சரசு, இத கோயில இருக்கிற அகரமுத்தம் கிட்ட கொடுத்துட்டு வா. அம்மா, இது நீ நினைக்கிற மாதிரி கடிதம் இல்ல, போய் கொடுத்துட்டு வா.
எதுவா இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா?
ஏன் எல்லாரும் அப்பாவை நினைச்சு பயந்து சாவுறீங்க? அவர் கோயில்ல இருக்க சாமிக்கே பயப்படுறது இல்ல, அவர் பெத்த பொண்ணு நான் மட்டும் அவருக்கு பயப்படுவேனா என்ன? நான் தப்பு பண்ணல, தைரியமா போய் கொடுத்துட்டு வா. ம்.
அம்மா தாயே, எல்லாரையும் காப்பாத்துமா.
என்னங்க, இது சினிமா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
இன்று இரவும் உங்கள் பாடலுக்காக காத்திருப்பேன். பாடுங்கள்.
நேத்து ராத்திரி என் பொண்ணு அவங்கிட்ட பேசிட்டு இருந்ததை பாத்தியே, ஏண்டா என்கிட்ட சொல்லல?
ஆனா அது உங்க பொண்ணுதானாங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. எதையும் தெளிவா தெரிஞ்சுக்காம சொல்லக்கூடாதுங்கிறதுனாலதான் பேசாம இருந்தேன். இன்னைக்கு கோயில்ல உங்க பொண்ணு எழுதின துண்டுச்சீட்டை நம்ம வேலைக்காரி அகராமுத்தங்கிட்ட கொடுத்தத நானே நேரடியாவே பார்த்தேன் ஐயா.
தப்பு பண்ணிட்டேடா. அவனை அங்கேயே வெட்டி போட்டுட்டு அப்புறமா வந்து என்கிட்ட செய்தியை சொல்லியிருக்கணும். கோயில்ல கொடுக்கிற பிச்சையை வாங்கி சாப்பிடுற ஒரு வெறும் பையன் என் பொண்ணுகிட்ட பேசிட்டானடா. அவன் மேல ஏற்பட்ட ஆசையினால என் பொண்ணு இந்த வீட்டு வாசப்படியை தாண்டனான்னு தெரிஞ்சா இந்த பெருமாள்புரம் பூபதி ராஜாவோட பெருமை, கௌரவம், மானம், மரியாதை எல்லாமே காத்தோட போயிருமடா. கணக்கு
ஐயா,
அகரமுத்த இருக்கிற இடத்துல நாளைக்கு அவன் சமாதி இருக்கணும்.
சரிங்க ஐயா. ஐயோ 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 ஐயோ, முதலாளி அம்மா, முதலாளி அம்மா, அட பாவிங்களா, அவசரப்பட்டு வெட்டிட்டீங்களேடா.
அகரமுத்து நீங்க சொன்னதால நாங்க வெட்டணும்.
ஐயோ, கோட்டை வீட்டு பொண்ணு அநியாயமா வெட்டி கொண்டுட்டு ஓடுறாங்களே, புரியடா அவனை, புரிய.
நில்லுங்க, கொஞ்சம் இருங்க, அவங்கள ஒண்ணும் பண்ணிடாதீங்க. அவங்கள வெட்ட சொல்லி அனுப்பி வச்சதே எங்க அப்பா தான். அகரமுத்தனை கொலை பண்ண சொல்லி எங்க அப்பா ஆள் அனுப்புனாரு. ஒரு பாவமும் அறியாத அவரு அநியாயமா சாக கூடாதுன்னுதான் அவர் இடத்துல வந்து நான் படுத்துக்கிட்டேன்.
சாந்தி, சாந்தி,
நான் உங்க பாட்டை நேசிச்சேன், அதுக்காக உங்களோட பழகணும்னு ஆசைப்பட்டேன். கணக்கு புள்ள மூலமா இதை தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க அப்பா எங்க நான் படி தாண்டிடுவேணும்னு பயந்து உங்களை கொலை பண்ண சொல்லிட்டாரு. ஆசைப்பட்டது நான் தான், அதனால தண்டனைய நானே ஏத்துக்கிட்டேன்.
முதல்ல வண்டியை கடுங்க, ஆபீஸ் கொண்டு போலாம்.
வேண்டாங்க, உங்க எல்லார்கிட்டையும் சொல்லிடுறேன், நான் செத்துட்டா என் பணத்தை இவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க.
சாந்தி,
உங்க பாட்டு எங்கெல்லாம் கேக்குதோ என் ஆத்மா அங்க சுத்திக்கிட்டே இருக்கும். நீங்க பாடணும் எனக்காக. உங்க பாட்டு இந்த ஊரெல்லாம் ஒலிக்க.
சாந்தி,
ஐயோ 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 அம்மா, ஐயோ சாந்தி, ஐயோ ஐயோ மகளே சாந்தி, அநியாயமா உன்னை நான் கொண்டுட்டுனே, உன் சாவுக்கு நானே காரணமாயிட்டேம்மா சாந்தி.
நிறுத்தியா? ஒரு பாவம் அறியாத உன் பொண்ணு வாழ்க்கைய நீ ஏன் அநியாயம் அழிச்சிட்டியே? அவ விரும்பினது என்ன இல்ல, என் பாட்டத்தான். ஒரு சாதாரண ஓதுவார் பையன் கூட உன் பொண்ணு ஓடி போயிட்டா உன் அந்தஸ்தும் கௌரவமும் போயிடுமே தானே நீ இப்படி ஒரு பழிபாத்து செஞ்சிருக்க. உன் அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஒரு தகுதியான ஆளா பார்த்து இப்ப இவளுக்கு தலையிட்டு சொல்லு. என்னைக்கு இவ என் பாட்டுக்காக உயிரை விட்டாலோ இனிமே இவ அமங்கலியா போகக்கூடாது. இப்ப நான் உன் பொண்ணுக்கு தாலி கட்ட போறேன். உன்னால என்ன செய்ய முடியும்?
அகரமுத்தா, விடுங்கடா என்ன, டேய் விடுங்கடா.
என் பொண்ணு படி தாண்டி வந்ததுக்கு காரணமே நீ தாண்டா. அவ பொணத்துக்கு நீ தாலி கட்டினாலும் என் பொண்ணு நீ தொட்டுட்ட. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை வெட்டி கொல்லாம நான் விட மாட்டேன்டா. அகரமுத்தா, உன் சாவு என் கையில தான், என் கையில தான்டா.
பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்து தப்பா போச்சு.
வாங்கடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போவோம்.
விடுங்கடா, விடுங்க.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ சமாதியை பார்த்தா தான் என் மனசுக்கு நிம்மதி. அதனாலதான் வெள்ளிக்கிழமை தோறும் நான் இங்க போயிட்டு வர்றேன்.
ஒரு சாதாரண மனுஷன் பண்ண முடியாத காரியத்தை பண்ணி நீங்க இப்ப என் கண்ணு முன்னால சாமியா நிக்கிறீங்க. உங்க பாட்டை நேசிச்ச ஒருத்திக்காக உங்க வாழ்க்கையே தியாகம் பண்ண தயாரான நீங்க உங்களையே நேசிக்கிற எனக்கு என் வாழ்க்கையை கொடுக்க கூடாது. என்னை ஏத்துக்கங்க.
அபிராமி,
இந்த நேரத்துல இவங்கிட்ட என்னடி பேச்சு?
வீட்டை தாண்டி வருவியா? வீட்டை தாண்டி வருவியா?
வயசு பொண்ணு அடிக்கிறீ, உனக்கு வெக்கமா இல்ல?
என் பொண்ணு அடிப்பேன், அதை கேட்க நீ யாரா?
நான் அவளோட அண்ணன்டா, அவளை அடிப்பேன் கொல்லுவேன், அதை கேட்க நீ யாருடா? ஒரு கூத்தாடி பையன் இவ்வளவு பேசுறான்னா இதுக்கெல்லாம் நீ தானடி காரணம். போடி
போ.
பாப்பா, இதை வீட்டுல வச்சுக்கலாம்.
என்ன தைரியம் இருந்தா அந்த கூத்தாடி பையன் கூட இவளை அனுப்பி வச்சிருப்ப.
இவளை நம்பி தனியா இருக்க விட்டு தப்புப்பா. ஏய், உங்களை வெட்டி பலி போட்டாதான் நீ புத்தி வரும்.
ஆத்தா, அந்த அருவா எடுத்துட்டு வா.
ஆத்தாளைய மகளையும் வெட்டி கொன்னுடு, சொத்தை அழிச்சாவது உன்ன நான் வெளியே கொண்டு வரேன்னு அன்னைக்கு சொன்னேன்டா, இன்னைக்கு சொல்றேன். சொத்துக்காக வாழ வேண்டிய வயசு பொண்ணு ஒரு பைத்தியக்காரன் தலையில கட்டி வைக்க நினைக்கிறீங்களே, இது அதை விட பெரிய கொடுமைடா.
வயிற்று பசிக்காக வெறி நான் இங்க பணத்தை தேடி அலையிற மாதிரி அவ வாழ்க்கையவே முழங்கணும்னு அலையறீங்களேடா. ஏய், நீங்கெல்லாம் ஆம்பளைங்களா? ஆத்தா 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 உறவெல்லாம் அத்து போச்சுடா. அடிப்பாவி மகளே, இவனை ஒரு மனுஷனா நினைச்சு கட்டிக்கிட்டியே, அது தப்பு. அவனை நம்பி ஒரு புள்ளைய பெத்துக்கிட்டியே, அது அதை விட தப்பு. ஆத்தா, நீ ஒண்ணும் கவலைப்படாத ஆத்தா, கவலைப்படாத, தைரியமாயிரு. நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ வயித்துல பிறந்தா என்ன, என் வயித்துல பிறந்தா என்ன, நீ என்னைக்குமே என் மகதான். இந்த ஈர பசங்க என்ன செஞ்சுறாங்கன்னு பாத்துடலாம்.
ஓஹோ, தாய் கிழவி ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துருச்சா?
இனிமே நான் அருவாள் எடுத்தா தான் சரியா வரும்.
ஏ மணிமட்ட, தொப்புளு கூட அறுக்கிறவளும் பொம்பளைதான். அவ நினைச்சா கழுத்தை அறுக்கவும் தயங்க மாட்டா. நீங்க வாங்க, என்ன செய்வாங்கன்னு பாக்கலாம். போங்கடா போக்கத்த பசங்களா.
எங்கடா அவன்?
மண்டபத்துல சாதகம் பண்ணிட்டு இருக்கானே.
சாதகம் பண்றாரோ? பெட்டி வாசிக்கிறதால தான் அவனுக்கு ஊருக்குள்ள பேரு. பெட்டி அவனையும் பீஸ் பீஸ் ஆக்கிறீங்க.
சரிங்கண்ணே.
போங்க.
எல்லாரும் தூங்குறாங்க.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
ஐயோ, முந்திட்டானே. ஏய்,
யாராவது?
ஐயோ
டாய்,
தம்பி,
பொம்பளை பிள்ளைங்க படுத்திருக்க இடத்துல ராத்திரில உனக்கு என்ன வேலை?
அது ஒண்ணு இல்ல தம்பி, இந்த பொண்ணுகள்லாம் கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிச்சுங்க, அதான் தேடி பிடிச்சி அடிக்கலாம்னு வந்தேன்.
ஆ,
என்ன தம்பி அடிச்சிட்டீங்க?
உன் கன்னத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கடிக்க கூடாதுன்னு அடிச்சேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? டாய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் கூட தானே அவர் இருக்காரு. என்ன இருந்தாலும் ஆவுடைய மாதிரி வருமாடா? அவரை பாரு, இயல் இசை நாடகம் நடிப்புன்னு கண்ணும் கருத்துமா அதுலயே இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன தப்பு சொல்ல முடியுமானால?
யாரு?
ஆவுடையப்பன்.
ஆவடையப்பனா? அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க. திருட்டு பூனை. நன்றாக பாருங்கள்.
அண்ணே நீங்களா?
ஆமா
என்ன ஆமா? உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புன்னு எப்போதுமே கண்ணும் கருத்துமா இருப்பாருன்னு. நீங்க என்னடானா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களே.
தம்பி, நான் இங்க வந்து படுக்கலப்பா. இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது, அது என்னன்னு கேட்டுச்சு, அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு.
அண்ணே யார்கிட்ட காது ஊத்துறீங்க?
தம்பி, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா? குரங்கு தன் குட்டியை அடி வயித்துல கட்டிக்கிட்டு மலைக்கு மேல தாவற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா காப்பாத்திட்டு வர்றேன். ஐயா
சும்மா நிறுத்துங்க. நீங்க சொல்ற நம்ம தயாரில்ல. ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க நம்ம என்ன நினைப்பாங்க? இனிமே இந்த மாதிரி கெட்டத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை, நீங்க போகலாம்.
தம்பி, நான் ஒண்ணுமே பண்ணல, வேணாம் அந்த பொண்ணுகளை கேட்டு பாரு.
இல்ல சுரன்னாரு.
டேய்,
யாரோ சொல்றது?
ஒண்ணு என்னன்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
எம்மா எம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
எப்பா இனிமே இந்த தப்பு நடக்காதப்பா. பாப்பா
ஆ சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இது உங்களுக்கு கடைசி வார்னிங். இனிமே இந்த பக்கம் வந்தீங்க
மனுஷன் வருவானா?
நீ என்ன மிருகமா? ஆ நீங்க படுத்துங்க.
யாரையா வீட்டுல?
ஏயா வீட்டுல சிங்கம்பூரி கரடியா இருக்கும், நாங்க இருக்கிறது உனக்கு தெரியாதா?
இந்த கிண்டல்லாம் நாடகத்துல வச்சுக்கோ.
சரிங்க
ஐயா வாங்க, வணக்கம்.
வாடகை கொடுக்க நாங்களே வரலான் இருந்தோம்.
கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், வீட்டை காலி விட்டு வெளியேறுங்க.
ஐயா நீங்க அப்படி பேசுறீங்க?
தம்பி, உன் தொழிலுக்கு நான் ரசிகனா இருக்கலாம், அதுக்காக நீங்க கொடுக்கிற தொல்லையெல்லாம் தாங்கணும்னு அவசியம் இல்ல. இருக்கிறதுக்கு இடத்தையும் கொடுத்து படுக்கிறதுக்கு பாயும் கொடுத்தேன், பத்தாவதுக்கு பக்கத்து பொண்ணையும் கேட்டா எப்படி?
ஐயா வயசுல பெரியவங்க நீங்க, கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
இப்ப கொடுக்கிற மரியாதையே கூடுதல் விடியறதுக்குள்ள வீட்டை காலி பண்ணலைன்னா ஆட்களை அனுப்பி சாமனையெல்லாம் எடுத்து வெளியில எறிஞ்சிருவேன்.
சொன்னாங்க.
ஆமா.
என்னப்பா அநியாயமா இருக்கு? நாலு பேரை கூப்பிட்டு ஞாயிற்று கேப்போம்.
ஊரு அவங்க ஊரு, நம்ம பக்கம் யாரும் நியாயம் பேச மாட்டாங்க. எப்ப தம்பி பத்தி தப்பா சொல்லிட்டாங்களோ இனிமே நம்ம இங்க இருக்கிறது மரியாதை இல்ல. பாத்தியத்தெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம நாடக கோட்டையிலே போய் இருந்துடலாம். எப்பவுமே நாடகக்காரங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் இப்படிதான். வாங்க.